அனைவருக்கும் வணக்கம். இது Maximtronics Technical Training Centre Chennai Porur. இதில் மொபைல் ஃபோன் சிப்லெவல் ட்ரைனிங்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ட்ரிபிள் ஷூட்டிங் பார்க்க போகிறோம். <clears throat> பெரும்பாலான மொபைல் வந்து கீழே விழுந்து உடஞ்சிரும். அப்போ டிஸ்பிளேவும் டேமேஜ் ஆகிடும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம டிஸ்பிளேவை மாற்றுறோம்னு வச்சுங்களேன், டிஸ்பிளே வராமல் போக வாய்ப்பு இருக்குது. புது டிஸ்பிளே நம்ம பணம் கொடுத்து வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அப்போ டிஸ்பிளே வராது. அந்த மாதிரி ஏன்னா சில நேரங்களில் வந்து மொபைலை கீழே வந்து உடையும் போது டிஸ்பிளே மட்டும் உடையாமல் உடையும்னு சொல்ல முடியாது. ஏன்னா போர்டும் டேமேஜ் ஆகிருக்கலாம் இல்லையா சில நேரங்களில். அதனால் வந்து போர்டையும் நம்ம செக் பண்ணணும். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து பேட்ரி ட்ரை ஆயிடுச்சு, பேட்ரி டேமேஜ் ஆயிடுச்சு, செட்டு ஆன் ஆகலை, அந்த மாதிரி சமயத்தில் பேட்ரி இல்லாமல் ஒரு மொபைல் ஃபோன் போர்டை நம்ம ஆன் பண்ணி பார்க்குறோம்னா அதுக்கு நம்ம boot cable use பண்ணுறோம். ஓகே, இந்த boot cable மூலமாக வந்து மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோனில் பேட்ரி இல்லாமல் நம்ம செக் பண்ண முடியும். ஸோ அந்த இந்த boot cable போட்டு செக் பண்ணும்போது இதுக்கு வந்து ஒரு பவர் சப்ளை தேவைப்படுது. தவிர இதில் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதில் வந்து கனெக்ட் பண்ணுறதுல வந்து சில நேரங்கள் என்ன ஒரு விஷயம்னா, பேட்ரி கனெக்டரில் பொலாரிட்டி இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ்னு. அதை நம்ம மாற்றி போடும்போது சில நேரங்களில் வந்து மொபைல் ஃபோன் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த boot cable கனெக்டரில் நல்லா கவனிங்க, மூணு பின் இருக்கும். அதில் அதில் வந்து ஒரு பின் வந்து பாசிட்டிவ், ரெட்டுங்கிறது பாசிட்டிவ், லெஃப்ட் சைடில் உங்களுக்கு பிளாக் வந்து நெகட்டிவ், சென்டரில் உள்ளது வந்து ஒயிட்டு வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருப்பாங்க. இதில் வந்து ரைட் சைடில் பாசிட்டிவ் இருக்குது, லெஃப்ட் சைடில் my negative இருக்குது. ஓகே, இப்போ பாசிட்டிவ்னா ரெட்டு, நெகட்டிவ் நெகட்டிவ் வந்து பிளாக். ஓகேவா? அதே மாதிரி இந்த பின்னை பாருங்கள், இதில் வந்து ரைட் சைடில் ரைட் சைடில் பாசிட்டிவ் இருக்குது, இதுலேயும் ரைட் சைடு, இது ரைட் சைடு பாசிட்டிவ். அதையும் பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். ஸோ இதில் வந்து லெஃப்ட் சைடில் பாசிட்டிவ் இருக்குது, இதில் மாறி இருக்குது. ஓகே, இதில் வந்து இது பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாசிட்டிவ் இருக்குது, ரைட் சைடில் நெகட்டிவ் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி லெஃப்ட்டு ரைட்டில் இந்த ப்ளஸ்ஸு மைனஸும் மாறி மாறி வரும்போது நம்ம குழப்பமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் எப்படி தெளிவுபடுத்திக்கிறது பார்க்கலாம்ப்பா. ஓகே, ஏன்னா வந்து இந்த boot கேபிளை கொண்டு போய் டைரெக்டாக நீ பேட்ரி இல்லை, நம்ம டைரெக்டாக போய் அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்க்கும்போது சம்டைம் பொலாரிட்டி மாறிடுச்சுன்னா என்ன ஆகும்னா மொபைல் ஃபோன் போர்டு வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அதை எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இப்போ வந்து இந்த மொபைல் ஃபோன் எடுத்துக்கிறேன், இது வந்து விவோ. இதில் வந்து பேட்ரி டெட் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், பேட்ரியை போர்டில் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறேன். இந்த கனெக்டரை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன் கண்டிட்டேன். இப்போ வந்து ஒரு மல்டிமீட்டர் எடுத்துக்கலாம். அதை வந்து கண்டினியூட்டி மோடுங்கிறாங்க இல்லையா, அதில் எடுத்துக்கோங்க. கண்டினியூட்டி மோடில் நம்ம சூஸ் பண்ணிட்டேன். இதை பேட்ரியோட கனெக்டர், அது பிடி கனெக்டர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பொலாரிட்டி எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த விவோ ஃபோனில் பொலாரிட்டி எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது பார்க்க போகிறோம். இப்போ மொபைல் ஃபோனில் மதர் போர்டில் இருக்கிற அந்த ஃப்ரேம் இருக்கு இல்லையா, மெட்டல் ஃப்ரேம் சொல்லுவாங்க. அந்த பாடியில் வந்து நம்ம ஏதாவது ஒரு பின்னை வந்து நம்ம டச் பண்ணியிருக்கேன். இது வந்து கிரவுண்டாக இருக்கும். கிரவுண்டுங்கிறது காமன், கிரவுண்டுங்கிறது காமன், ரைட்டா?
இப்போ பேட்டரி டெர்மினலில் பாசிட்டிவ் நெகட்டிவ் அதாவது பொலாரிட்டி ஃபைன் பண்ண போகிறோம். மல்டிமீட்டரை கண்டினியூ வச்சுட்டு ஒரு பின்னை மதர் போர்டில் இருக்கிற மெட்டல் ஃப்ரேமில் வச்சுட்டேன். அடுத்த பின்னை கொண்டு போய் என்ன பண்ணுறேன், பேட்டரி டெர்மினலில் ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடில் வைக்கிறேன். லெஃப்ட் சைடில் வரும்போது வைக்கும்போது உங்களுக்கு மல்டிமீட்டரில் பீப் சவுண்டு வருது. ஓகே, அப்போ லெஃப்ட் சைடில் கிரவுண்டு, அப்போ ரைட் சைடில் அது ப்ளஸ்ஸாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வந்து லெஃப்ட்டு கிரவுண்டுனா லெஃப்ட்டில் மைனஸ் இருக்குன்னா ரைட்டில் வந்து பாசிட்டிவ் இருக்குது. ஸோ இது வந்து விவோ போர்டில் ரைட்டா. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து லெஃப்ட்டில் இருக்குது. அடுத்து வந்து சாம்சங், இதில் பார்ப்போம். சாம்சங் இது ஏ டுவெண்ட்டி இந்த மாடலில் அதே மாதிரி நான் மெட்டல் பாடியில் ஒரு பின் வைக்கிறேன். ஸோ பேட்டரி டெர்மினல் தான் வைக்கிறேன், லெஃப்ட்டில் வைக்கிறேன். ஸோ லெஃப்ட்டில் வந்து எந்த ஒரு பீப் சவுண்டும் வரல. ரைட்டில் வைக்கிறப்போ இந்த சாம்சங்கில் ரைட் சைடில் பஸ்ஸில் வர்றதுனால இது வந்து ரைட் சைடில் பாசிட்டிவ் நெகட்டிவ் வருது. அப்போ left side positive, left side positive வரும். ரைட் சைடு வந்து நெகட்டிவ், லெஃப்ட் சைடு பாசிட்டிவ், இது மாதிரி வருது இதில். ஸோ மாறி மாறி வரும். ஸோ மறுபடியும் செக் பண்ணுறேன். இது விவோவில் பேட்டரி டெர்மினலில் ஒரு பின்ன வைக்கிறேன். ஸோ இது வந்து லெஃப்ட்டில் நெகட்டிவ், இப்போ ரைட்டில் பாசிட்டிவ். சாம்சங்கு ரைட்டில் நெகட்டிவ்வு, லெஃப்ட்டில் பாசிட்டிவ், இது மாறுதில்ல. இப்போ இந்த விவோவோட பூட் கேபிள் எடுத்திருக்கேன். இந்த பூட் கேபிள் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடு இது. ஓகே, இது ஃப்ரண்ட் சைடு இது. இந்த பின்னை வந்து தான் நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ண ஃபிக்ஸ் பண்ணுவோம். நம்ம இந்த பேட்டரி டெர்மினலில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம் நாங்கள். ஓகே, அப்போ இதில் விவோவில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டில் தான் மைனஸ் வருது. அப்போ ரைட் பவர் இல்லையா, அப்போ வந்து ரைட்டில் வந்து பாசிட்டிவ் இருக்குது, கரெக்டாக இருக்குது. இது கரெக்டாக இருக்குது இல்லையா, இது வந்து கரெக்டான சாய்ஸ் இது. ஓகே, அடுத்து சாம்சங் ஏ டுவெண்ட்டி இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம செக் பண்ணோம் இல்லையா, பொலாரிட்டி நம்ம ஆல்ரெடி செக் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரைட் சைடில் வந்து நெகட்டிவ் வரும், லெஃப்ட்டில் பாசிட்டிவ் வருது. ஆனால் இதோட என்ன பார்த்தீங்கன்னா ஏ டுவெண்ட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஓகே, இதில் ரைட் சைடில் நெகட்டிவ் வரும், லெஃப்ட் சைடில் பாசிட்டிவ் வருது. ஆனால் பூட் கேபிளில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், பூட் கேபிளில் மாறி வந்துருக்குது.
லெஃப்ட் சைடில் மைனஸ் இருக்குது, ரைட் சைடில் ப்ளஸ் இருக்குது. அது எப்படின்னா, அப்போ அப்போ என்ன பண்ணுறாங்க சில பேர் தவறுதலாக கொண்டு போய் இதோட பின்னு தானே அப்படின்னு நம்மட்டு நம்ம நம்ம கரெக்டாக இப்படி வச்சுட்டு இப்படி ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா, ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணும்போது இந்த மொபைல் நல்லா இருந்தாலும் சம்டைம் டேமேஜ் ஆகிடும். அப்போ இது வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறது மிக மிக தப்பு. அப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்ணோம்னா, இதை வந்து அப்படி ரிவர்ஸாக வச்சுக்கணும். இதை இப்படி திருப்பிக்கணும். தலைகீழ இப்படி திருப்பினீங்கன்னா இப்போ லெஃப்ட் சைடில் ப்ளஸ் வருதா, லெஃப்ட் சைடில் ப்ளஸ் வரும், ரைட் சைடில் மைனஸ் வருது. இப்படி தலைகீழ வச்சு தான் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ இந்த சில மாடல்களில் வந்து பூட் கேபிள் ஒரு ஸ்டாண்டர்டாக கொடுத்துருவாங்க. லெஃப்ட்டு பாசிட்டிவ் ரைட்டு நெகட்டிவ்னு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து இது மாதிரி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு பேட்ரி டெர்மினலில், அது மதர் போர்டில் இருக்கிற பேட்ரி டெர்மினலில் பொலாரிட்டி கரெக்டாக பார்த்துட்டு தான் பூட் கேபிளை ஃபிக்ஸ் பண்ணணும். மாற்றி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிங்கன்னா மொபைல் நல்லா இருந்தாலும் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதனால் பி கேர்ஃபுல். ஸோ பூட் கேபிளில் போடும்போது பார்த்து போடுங்க.